வணக்கம் நண்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல இருந்து எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னிராசி அன்பர்கள் உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்தவங்க கன்னிராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. கன்னிராசியோட அதிபதியா இருக்கக்கூடியவர் புதன் பகவான் தான். அதே மாதிரி கன்னிராசியோட அதிபதி புதன் பகவானா இருக்கிறதால கன்னிராசியில பிறந்தவங்க வாழ்க்கைய மகிழ்ச்சியா வாழணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி நீங்க பெரும்பாலானவங்க காதலிச்சு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை துணை நீங்க விருப்பப்பட்டது மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். எந்த ஒரு காரியங்களை செய்யறதுக்கு முன்னாடியும் குடும்பத்தோட கலந்து பேசி பின்னாடி செயல்படுத்தக்கூடியவங்க யாருன்னு கேட்டா இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். உழைப்ப அதிகமா விரும்பக்கூடியவங்க, பணத்தை அதிகம் செலவு செய்யவும் மாட்டீங்க. அதே மாதிரி உங்க கையில பண புழக்கங்கிறது ஏதோ ஒரு வகையில இருந்துகிட்டே இருக்கும். வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவு செய்ய தெரிஞ்சவங்க நீங்க தான். வீடு, வாகனம் இந்த மாதிரி வசதிகளை உங்க உழைப்பின் மூலமா அமைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கூடவே கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு அதிகமா கோபப்படக்கூடிய குணம் இருக்கும். இவங்க எதையுமே மறக்க மாட்டாங்க. அதே மாதிரி அதிக ஞாபக சக்தி கொண்டிருக்கக்கூடியவங்க இந்த ராசியில பிறந்தவங்க. ஆன்மீகத்துல அதிக நாட்டமும் அதே மாதிரி பேச்சால எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ஆற்றலும் கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரி பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம அடுத்தடுத்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி நம்ம வாழ்க்கையில பல தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நீங்க பவன் நம்பூதிரி அவர்களால் தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரொம்ப முக்கியமான காலகட்டம் தான் சொல்லணும். இது வரைக்கும் பல குழப்பங்களையும் பதட்டங்களையும் சந்திச்சு கொண்டிருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானோட இடமர்வால பல நல்ல காரியங்கள் நடக்க போகுது. குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் அப்படி குலதெய்வ வழிபாடு நீங்க செய்யறதால உங்க வாழ்வுங்கிறது இந்த மாசம் மேன்மையடைஞ்சுதான் இருக்கும். அதே மாதிரி கோயில் சார்ந்த விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக் கொள்றதும் இந்த மாசம் சிறப்பு. தான தர்மங்களை மனசார செய்யுங்க. இதனால உங்க குடும்ப வாழ்க்கை திருப்தியா இருக்கும். தந்தை வழி ரீதியாகவும் குழந்தைகள் ரீதியாகவும் எல்லை இல்லாத மகிழ்ச்சியை இந்த மாதம் பெற போறீங்க. அதே மாதிரி அரசாங்கத்தோட உதவி மூலமா கூட ரொம்ப நாளாவே ஒரு விஷயத்த மனசுல நினைச்சு காத்துட்டு இருக்கிறீங்க. அந்த எண்ணம் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த வேலைங்கிறது வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. தந்தை வழி உறவினர்களால உங்களுக்கு வேண்டிய உதவி கூட இந்த மாசம் கிடைக்கும். அதே மாதிரி பிரிஞ்சிருந்த தாய் வழி உறவினர்கள் கூட மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா நல்ல செய்திங்கிறது உங்களை தேடி வரும். அதே மாதிரி வாழ்க்கை துணை நீங்க கனவா எண்ணிருந்த பல விஷயங்கள் இப்போ உங்க கையில கிடைக்க போகுது. பொருட்சேர்க்கை, சொத்து சேர்க்கை இது எல்லாமே ஏற்படலாம். பூர்வீகத்துல நீங்க ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா, ஒரு மனை வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா கூட இந்த மாசம் உங்களுக்கு சாதகமான மாதம் தான். அதே மாதிரி பூர்வீகத்துல இருந்துட்டு இருந்த நிலப்புலன் சார்ந்த பிரச்சனைக்கு கூட ஒரு சமாதானத்துக்கு பின்னாடி ஒரு நல்ல முடிவு வரும். அதே மாதிரி வில்லங்கமா இருந்த சொத்து பிரச்சனை கூட தீர்த்து விற்று பயன்பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. மனசுல ஒரு புது தெம்பும் தைரியமும் ரொம்ப அதிகமாவே இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்திலையும் சரி வெளியிடத்துலயும் சரி தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுதான்னு பிடிவாதமா இல்லாம விட்டு கொடுத்து போங்க. பேச்சுல நிதானத்தை கூட்டுங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட உங்க மனசுல இருக்கிறத தெளிவா எடுத்து சொல்லுங்க. அதே மாதிரி அவங்களுடைய கருத்துக்களையும் நீங்க காது கொடுத்து கேளுங்க. இதனால குடும்ப வாழ்க்கைங்கிறது சிறப்பா அமையும். தாயாரோட உடல்நலம் ரொம்ப சிறந்த முன்னேற்றத்தை இந்த மாசம் பார்க்க முடியும். நீங்க சிவபெருமான் வழிபாட திங்கட்கிழமை நாட்கள்லையும் கூடவே பிரதோஷ நாட்களையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி ரொம்ப நாளாவே ஒரு நல்ல கனவு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அது எல்லாமே அனுகூலமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எதிரிங்க கூட அடங்கி போவாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழ்நிலை உருவாகி இருக்குது. நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த மாசம் வெற்றி அடையும். அதே மாதிரி பெருமைப்படக்கூடிய பல விஷயங்கள் நடக்க போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு பல நல்ல பலனை பெற போறீங்க. தந்தை வழி உறவா இருந்தாலும் சரி, தாய் வழி உறவா இருந்தாலும் சரி, நல்ல அனுசரணைப்பையும் நல்ல பலனும் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு பொருட்சேர்க்கை செய்யக்கூடிய வாய்ப்பும் எதிரிகள் உங்களிடமிருந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பழைய சொத்தை வித்துட்டு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பும் உடல் ஆரோக்கியத்துல நீங்க மட்டும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. இளைய சகோதர சகோதரி வகையில தேவையில்லாத செலவுங்கிறது இந்த மாசம் அப்பப்ப ஏற்படும். இருந்தாலுமே நீங்க அவங்களோட இணக்கமா நடந்து கொள்றது அவசியம். அலுவலகத்துல பணிச்சுமைங்கிறது அதிகமாக தான் இருக்குது. பணிகள்ல கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதிகாரிகள் கூட அனுசரணை உங்ககிட்ட நடந்து கொள்வாங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கிறதோட நீங்க விரும்பின இடமாற்றமும் கிடைக்கும். தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி அனுகூலமான போக்கு தான் இருக்குது. விற்பனையும் லாபமும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி தான் இருக்கும். சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு வளர்ச்சிக்கான பாதை தென்பட போகுது. குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய மாதமா இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குது. குடும்ப உறுப்பினருடைய உங்க மீதான அன்பு, அக்கறை இது எல்லாமே அதிகரிக்கும். அலுவலகம் போற பெண்களா இருந்தா பணிச்சுமைங்கிறது கொஞ்சம் அதிகமா தான் இருக்குது. இருந்தாலுமே உங்களுக்கு சிறப்பான பதவி, பொறுப்பு இது எல்லாமே இந்த மாசம் வரும். இந்த மாசம் நீங்க செய்யற செய்யல ஒரு வெற்றி முன்னேற்றம் இருக்கு. கூடவே முன்னோர்களோட ஆசை இருக்குதுன்னே சொல்லலாம். நீங்க செய்யற செயல்ல வளர்ச்சி இருக்கும். சமுதாயத்துல பேரும் புகழும் பெரும்பாலான கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல இருந்தே பெற போறீங்க. உங்களுக்கு மத்தவங்களுடைய ஆதரவும் துணையா இருக்குது. அதே மாதிரி உங்க மனசுக்கு திருப்தி படக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும். சமூக சேவையில ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் இருக்கிறவங்க வெற்றிக்கான இது ஏற்ற மாதமா தான் இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை வாய்ப்பு தேர்வுல நீங்க பங்கு கொண்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
நீங்க கனவு காண்ற வேலை உங்களுக்கு கையில வந்து நிற்கும். அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றத்துக்கும் உங்க உத்தியோகத்துக்கும் கொஞ்சம் ஒரு நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க கடவுள் வழிபாடு மேற்கொள்றது மூலமா மனசுல அமைதிங்கிறது ஏற்படும். ஆன்மீக வழிகாட்டிகள் ஆசைகள் உங்க முன்னேற்றத்துக்கு உதவிகரமா இருக்கும். ரொம்ப நாளாவே மனசுல இருக்கக்கூடிய ஆசை நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சிங்கிறது இருக்கும். இருந்தாலும் கூடவே கொஞ்சம் அப்பப்ப செலவு இருக்கும். வருமானம் சேமிப்பை மேம்படுத்துறது இந்த மாசம் கொஞ்சம் சிக்கலா தான் இருக்குது. இந்த மாசம் சேமிக்க முடியாது உங்களால. சின்ன சின்ன செலவு அப்பப்ப வந்து போகலாம். இருந்தாலும் வருமானங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்க குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்றுறதுல இந்த மாசம் நீங்க பல வாய்ப்புகள் பெற போறீங்க. அதே மாதிரி குடும்ப உறவு இடையே தவறான புரிந்துணர்வு ஏற்படலாம். அதனால நீங்க சொல்ல வர விஷயத்த தெளிவா எடுத்து சொல்லிருங்க. உறவு சிக்கலை தவிர்க்கணும்னா அவங்களுடைய தேவையை நீங்க பூர்த்தி செய்யறதா நல்லது. முதலீடு மூலமா நிதி இழப்புகளை கொஞ்சம் அப்பப்ப சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க எந்த ஒரு முதலீடு செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு செய்யறது நல்லது. தாயாரோட உடல்நிலையில இந்த மாசம் நீங்க அக்கறை காட்டுறது நல்லது. திருமண வாழ்க்கைக்கு கூட இந்த மாசம் நல்ல மாதமா அமைஞ்சிருக்குது. காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இது ஏற்ற மாதம் தான். உங்க காதல் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் துணைக்காக நீங்க கொஞ்சம் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் ஏற்படலாம். காதல் உறவுல எதிரிகளால அப்பப்ப கொஞ்சம் பிரச்சனை ஏற்படலாம். அதனால இதையும் கருத்துல எடுத்துக்கோங்க. அன்புக்குரியவங்களோட நீங்க மனமகிழக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி சாதகமான காலமா வாழ்க்கை துணையை நீங்க கண்டுபிடிக்கிறதுல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மகிழ்ச்சியான பல விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும். உங்க துணையை திருமணம் செய்து கொள்ளவும் காதல் கை கூடக்கூடிய வாய்ப்பும் உங்க வாழ்க்கை தொடங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருந்தா மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கணும்னா தொடர்ந்து நீங்க கருப்பு சாமியை வழிபாடு செய்யறதும் உங்க அன்பான உறவை மேம்படுத்தும். நிதி நிலைமைன்னு பாக்குறப்ப கடந்த மாசமாவே பல முயற்சிகளை செஞ்சுட்டு வரீங்க. அந்த மாதங்கள்ல செஞ்சுட்டு வந்த பலன் கூட இந்த மாதம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ரொம்ப நாளாவே நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விருப்பம் இந்த மாசம் நிறைவேறும். அதே மாதிரி பணத்தை சேமிக்கிறது கொஞ்சம் இந்த மாசம் கஷ்டமா தான் இருக்கும். வீடு, நிலம், வாகனம், சொத்து சம்பந்தமான விஷயத்தை மட்டும் இந்த மாசம் நீங்க தள்ளி போடுறதா நல்லது. குழந்தைகளோட மேல் படிப்புக்காக நீங்க கொஞ்சம் பணத்தை செலவு செய்யலாம். உத்தியோகத்துல வளர்ச்சி சார்ந்த விஷயம் குறித்து நீங்க எல்லார்கிட்டையும் கலந்து ஆலோசனை செஞ்சு செயல்படுறது நல்லது. உங்க குடும்ப வாழ்க்கை சரி, நிதி நிலைமையும் சிறப்பா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா லட்சுமி தேவியை வணங்குறது மூலமா பொருளாதார வளர்ச்சியை பார்க்க முடியும். உத்தியோகம்னு பாக்குறப்ப நீங்க உத்தியோகத்துல பதவி உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பும் பணி சார்ந்த இலக்குகளை அடைய உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசைங்கிறது இந்த மாசம் கிடைச்சிருக்குது. இதனால பேர் புகழ் எல்லாமே இந்த மாசம் கிடைக்கும். கூடவே தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது. தொழில வளர்ச்சி, எதிர்காலத்துக்குன்னு ஒரு திட்டம், இது எல்லாமே உங்க மனசுல தோணும். அதே மாதிரி பல திட்டங்கள் வெற்றி அடைகிறதுக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்க பாருங்க. இதனால பின்னாடி பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் கூட்டு தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு சாதகமான வளர்ச்சிங்கிறது இருக்குது. அதே மாதிரி வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு இந்த மாதம் லாபமாக தான் இருக்குது.
தொழில் வளர்ச்சிக்காக நீங்க ஒரு புதிய இடங்களை பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் பெறுறீங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் பார்க்கறப்ப கணுக்கால், கால்களில் பிரச்சனை, தூசி மாதிரி அலர்ஜி, சுவாசம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனை இருந்து வந்து போகும். இருந்தாலும் இந்த மாதங்கள்ல ஜூன் மாத இறுதியில உங்களுக்கு இது சாதகமா முடியும். அப்பப்ப நீங்க பரிசோதனை செஞ்சுக்கிறதும் மருத்துவரோட அறிவுரையை கேட்டு நடக்கிறது நல்லது. அதே மாதிரி பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வாங்க. இதனால செலவு, மனக்கவலை கொஞ்சம் ஏற்படலாம். அதனால நீங்க ஆரோக்கிய விஷயங்களை செஞ்சுட்டு வர்றதும் ஆரோக்கிய உணவை எடுத்துக்கிட்டு வர்றதும் நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்க ஒரு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் பிறக்கும். உங்க திறமையை வளர்த்துக்கொள்ள ஒரு புதுசா ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பள்ளி படிப்பு முடிச்சவங்க, கல்லூரி படிப்பு முடிச்சவங்க தனியார் நிறுவனத்துல சேரக்கூடிய வாய்ப்பு ஐம்பது சதவீதம் ஏற்பட்டிருக்குது. அதே மாதிரி உதவித்தொகை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. கல்வி வளர்ச்சிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி சலுகை உதவியா இருக்கும். அதே மாதிரி நுழைவுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களா இருந்தா பதட்டத்தை தவிர்த்துடுங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஆலோசனை பெறதும் ஆசிரியர்களோட ஆலோசனை பெறதும் நல்லது. சரியான முடிவை இதனால எடுக்க முடியும். அதே மாதிரி படிப்புக்கான சரியான திட்டங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசங்கள்ல ஏற்பட்டிருக்கு. மொத்தத்துல கன்னிராசி அன்பர்கள் நேர்மறையான சிந்தனைகளை அதிகம் ஏற்படுத்திக் கொள்ளுங்க. இதனால உங்க வாழ்வு சிறப்படைய வைக்க முடியும். அதே மாதிரி நீங்க தொடர்ந்து வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல எறும்புக்கு உணவளிச்சுட்டு வர்றதும், புதன்கிழமைகள்ல திருநங்கைகளோட ஆசை பெறது நல்லது. வெள்ளிக்கிழமைகளை இளம் பெண்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. புதன்கிழமையானா இரு கைகளாலையும் பசுவுக்கு நீங்க பச்சை பயிரோ இல்லைன்னா கீரை வகைகளோ கொடுத்துட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான வாழ்வை கொண்டு வந்து தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.